கிட்டத்தட்ட பதினோரு ராசிகளுக்குமே வந்து ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் கொடுத்துருக்கீங்க ஐயா.
ம்
இப்போ கடைசியாக வந்து பன்னிரெண்டாவது ராசியாக யார் இருக்கா அப்படின்னா மீனராசி நேயர்கள் இருக்காங்க.
ம் ம்
ஸோ இந்த மீனராசி நேயர்களுக்கு தை பிறக்கும்போது புதிய வழி பிறக்கும் ஐயா?
ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்கக்கூடிய தருணம் தான் இதுவும். வந்து நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், யாரும் சொல்லாத விஷயத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து கும்பராசிக்கு சனி அதில் உட்காந்துருக்காரு, ஏழரை சனிங்கிற கட்டத்தில் உட்காந்துருக்காரு.
ஆ.
ஏறக்குறைய ரெண்டரையாடை தாண்டி வந்துட்டாங்க.
ம்.
அதே மாதிரி அடுத்தது ஒன்றா அஞ்சு வருஷம் அவங்க வந்து நேர வேண்டிய சனியோட பிடியில் இருக்காங்க.
மீனம். ம்.
இது நாள் வரைக்கும் வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க.
ஓகே.
ஏழரை சனியில் தான் நடக்கும். தொழிலை வந்து ஸ்திரம் பண்ணாதவங்க தொழில் ஸ்திரம் பண்ணுவாங்க. இது வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ஒத்துக்கும் மீனத்துக்கும் ஒத்துக்கும். கும்பராசிக்காரருக்கு இந்த சனி விடுறதுக்குள்ளே அவங்க வீடு கீடு கட்டிடுவாங்க. கும்பராசி நான் சொல்கிற மறந்துடு, சனி விடுறதுக்குள்ளே வீடு வளர்ந்துடும், குழந்தை பைக்கம் நடந்துடும்.
ஓ.
இன்னும் சனி இன்னும் ரெண்டு வருஷம் இருப்பார்.
ம்.
அப்போ மீனராசிக்காரருக்கு என்னென்னா ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது ரெண்டரை வருஷம் போயிடுது.
ம்.
இன்னும் அஞ்சு வருஷம் டயத்தில் இருக்குது. அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஸ்டெடியாக உட்காந்துக்குவாங்க, வீடு கட்டுவாங்க, தொழில் ஆரம்பிச்சுக்குவாங்க, குடும்பம் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எல்லாம் சர்க்கிள்லேயே ஓடிட்டு இருந்தது. ஏறக்குறைய வந்து மீனராசிக்காருக்கு எல்லாருக்குமே சர்க்கிள் எப்போ இருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏறக்குறைய ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக. இப்போ சனி எப்படி மகரத்துக்கு சனி வந்தாரோ மகரத்துக்கு சனி வந்து மீனராசிக்காருக்கு பூரா மடி. இப்போ நாலில் குரு உட்காந்துருக்காரு. இப்போ நாலில் குரு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இடத்த மாற்றுவாங்க, இருக்கிற இடத்த மாற்றுவாங்க, தொழிலை மாற்றுவாங்க, வேறு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஏன்னா பொன்னம்மன் மூன்று நாலு பொருந்து பத்தாறு இடத்த மாற்றக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா வந்து குரு நாலில் இருந்தாருன்னு இடத்த மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது எது வரைக்கும் மே மாதத்து வரைக்கும் தான்.
ம்.
மே மாதம் வந்து பார்த்துருவார் குரு, பா சொந்த வீட்டு குரு பார்க்குறாரு.
ஓகே.
அப்போ அந்த சமயத்தில் ஏதாவது தொழில் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தொழில் சம்மந்தமான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஏறக்குறைய பன்னெண்டில் ராகு உட்காந்து, ராகுன்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக வந்து அதாவது அதாவது ப ராகுங்கிறது என்னன்னா சட்டம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம்.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் அதே சமயம் பன்னெண்டாம் இடம்ங்கிறது மற்றவனுக்கு தெரியாத புது விஷயம், விஞ்ஞானம், விஞ்ஞானத்துறை, இதில் ஈடுபடுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
ம். ஓ.
ஏன்னா வந்து மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ வந்து மீன ராசிக்காரருக்கு இப்போ ஒரு விஷயம் மற்றவங்க சொல்லாத இது விஷயம் தான்.
ம்.
வீடு கட்டுவாங்க, வண்டி வாகனம் பண்ணுவாங்க, தொழிலை அபிவிருத்தி வாங்க, தன்னுடைய பேசிக் மட்டும் இப்போ நடத்திடுவாங்க.
சூப்பர் ஐயா.
ம் இல்லை இவங்க நடத்துறது எல்லாமே நடத்திடுவாங்க.
வீடு, வாகனம், செல்வம்னு எல்லாமே கிடைக்கும். சூப்பர் ஐயா.
இப்போ ஒரு சறுக்கு அது இன்னும் அஞ்சு வருஷம்னு நாங்கள் டைம் சொல்கிறதுங்க இல்லை, அது எப்போ வேணாலும் நடக்கலாம்.
ஓகே. ம்.
நான் பொறுத்தளவு கிரக ராசி பலன் அப்படிங்கிறது கேட்டாலும் ஜாதகத்தை வச்சு சொல்கிறது தான் துல்லியமான பலன் அப்படின்னு என்னுடைய கருத்து. ஏன்னா ராசி பலனுங்கிறது ஒரு பொது பலனாக வந்துட்டுருக்கோம்.
ம். ம்.
இதை வந்து லக்கண பலன் ஜாதகம் எடுத்து இப்போ கிரகங்கள் சாதகமாக இருந்ததுன்னா இப்போ கண்டிப்பாக ஏழரை சனியில் வாடி கண்டிப்பாக செய்வாங்க. சனி இவனுக்கு யோகக்காரனாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அப்போ கண்டிப்பாக வந்து இப்போ துலா ராசிக்காரர்கள் ஒரு யோகக்காரமான துலா ராசிக்கு வந்து நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடியவன்.
ம். ஓகே.
அப்போ மகர ராசிக்கும் சனி சொந்தக்காரன். அப்போ அவன் தாண்டும் போது என்னென்னா எல்லா விதமான நல்ல பலனையும் கொடுத்துருவான்.
ம். ஓகே.
சோதனைகள் வரத்த சோதனைகள் அப்படிங்கிறது இப்போ இப்போல்லாம் சோதனை தான். மீனராசிக்காரருக்கு பூரா சோதனையில் தான் உட்காந்துருப்பாங்க.
ம்.
அந்த ஏறக்குறைய இந்த அஞ்சு வருஷம் சோதனை தான்.
ம்.
மகரத்துக்கு எப்போ வந்து அப்போ இருந்து சோதனை தான். மீனத்துக்கு வந்தாச்சு, விடிவு காலம் பிறந்தாச்சு, புதுசாக பிறக்க போகிறாங்க.
ஓகே.
மேசத்தில் சனி பிற புது இன்று புதிதாக பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாழ்க்கை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த தை மாதம் சிறப்பான காலம். ஏன்னா வந்து ராசிக்கு பதினொன்றில் ஆறு கூடையவன் இருக்கிறான்.
அருமை.
அப்போ ஆறாம் இடது கடுமையான முயற்சி வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அவன் பதினொன்றில் இருக்கான் இருக்கிறது நிவர்த்தி கிடைக்கும். தடையாக இருந்த காரியங்கள் ஏதாவது இவன் தொழில் சம்பந்தமாகவோ ஏதாவது சம் எந்த தடை இருந்தாலும் தடை விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆ. பண வரவு இல்ல கடன்ல சிக்கி தவிக்கிறாங்கன்னா, அதிலிருந்து வெளியில வரும்.
இல்லை கடனெல்லாம் இருக்கும், எல்லாமே விலகிரும். க பணம் நிறைய வச்சு எடுக்க முடியாமல் இருக்க மாட்டிருக்கும்.
ஓகே. ஓகே.
பேங்கில் போய் வச்சுருப்பான், அசட்ஸ் வாங்கி வச்சுருப்பான், எக்கச்சக்கமாக அசட்ஸ் வாங்கி வச்சுருப்பான்.
ம்.
அசட்ஸ் விற்க முடியாது.
ம். ம்.
ஆனால் நடமாடும் பொருள் நடமாடாத பொருள் ரெண்டு ஐட்டம் இருக்குது. அப்போ நடமாடும் பொருள் நடமாடாத பொருள் அப்படின்னா அசட்ஸ்லேயே நடக்கக்கூடிய பொருள் இருக்குது. அசையும் சொத்து அசையாத சொத்து. இப்போ இது எல்லாமே லாக் ஆகி எனக்கு எதுவுமே வேலை செய்யாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா பன்னெண்டில் ராகு. அப்போ பன்னெண்டில் ராகு என்னென்னா சொத்துக்களை பூரா வெளியவே எடுக்க முடியும். காசு பணம் இருந்தாலும் கூட எடுக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் மீன ராசிக்கு இருக்கும்.
ஓ! இப்போ பொன் பொருள் வாங்கணும்னா, அப்ப அதெல்லாம் பாசிபிள் இருக்குமா?
அது ஆல்ரெடி அவங்க வச்சுருக்காங்க. எல்லோரும் மீன ராசி பொறுத்தளவு பணமெல்லாம் இருக்கும், பணம் இருக்கும், நகை இருக்கும், எல்லாமே வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா வந்து குரு மிதன மீனத்தில் இருக்கிற போதே வாங்கிட்டாங்க. மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமே வேணுங்கிற வசதியெல்லாம் தேடிட்டாங்க.
ம்.
நகை நட்டெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க, எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. வேணுங்கிற குறைவில்லாத நிறைவு பண்ணக்கூடியவங்க. இப்போ தற்சமயம் பாதிப்பு உடல் நலத்தில் இல்லாத கோளாறு வரும், உடல் நலத்தில் எல்லாம் கோளாறு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஓகே.
பொதுவாக தை மாதம் சிறந்த மாதம்.
ஓகே. இப்ப ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா, மீனராசியை நோக்கி ஏதாவது வருமா?
பிரச்சனைகள் எதுவும் வராது, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதுசாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு.
ஓகே.
அதாவது பிரச்சனைங்கிறது ஒரு டென் பர்சன்ட் தான் பிரச்சனை.
ம்.
பாக்கியெல்லாம் வந்து அவன் ஸ்ட்ரகிள் பண்ணுவான், ஜெயிக்க முடியல. ஆனால் அவனுக்கு சரியான குரு கிடச்சிட்டான்னா ஜெயிச்சிடுவான். குரு வேணும் எல்லாத்துக்குமே. வந்து ஜோதிடத்தில் எப்படி குரு இருக்குதோ இவனுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி பிடிச்சிட்டான்னா அவன் ஜெயிச்சிடுவான்.
ம்.
இண்டிவிஜுவலாக ஜெய். ஏன்னா வந்து இவனுக்கு கூட்டாகாது, மீனராசிக்காரனுக்கு கூட்டாகாது. கூட்டு போட்டான்னா அடி வாங்கிரும். ம மற்றவன் நம்பினால் அமைஞ்சு வரும்.
ஓகே.
ஏன்னா மீனராசிக்கு ரெண்டு கூடையும் செவ்வாய்.
ஓகே.
அப்போ ரெண்டு கூடையும் செவ்வாய் அப்படிங்கிற போது அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு அதாவது ராசிக்கு ரெண்டு கூடையும் செவ்வாய். செவ்வாய் வந்து ரெண்டுலேருந்து என்ன பண்ணுவோன்னா சரி நல்ல பலன் இல்லை, நல்ல பலன் கொடுக்க மாட்டான்.
ம். ஓகே.
அப்போ என்னென்னா மற்றவனுக்கு பணத்தை கொடுத்தான்னாவோ ஜாமீனுக்கு நின்னானா மாட்டிக்குவான். ஆனால் எல்லா வித்தையும் தெரிஞ்சவன், ஜோதிடம், வைத்தியம், ரசவாத வித்தை, எ புத்தகங்கள் எல்லா புக்கும் படிச்சிருப்பான்.
ஆ. ம்.
படிக்காத நூல்கள் கிடைக்காது. எல்லா டைப்லையும் பேசக்கூடிய மீனராசிக்காரன் எல்லா விஷயம் தெரியும் உங்களுக்கு. ஏ டு ஜெட் எல்லா விஷயம் நுனிப்புள்ள வச்சுருப்பாங்க. ஏன்னா ரேவதி நட்சத்திரம் இருக்குது, மீன புரட்டாதி இருக்குது, உத்திரட்டாதிங்க இருக்குது, காமதேனு, அது வேப்பமரம்.
ஸோ உத்திரட்டாதி.
நாம் ஒரு விஷயம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், எதுலேயே பேசணும்.
ஓகே.
அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வேப்ப மரம்னு சொன்னோம். வேப்ப மரம்னா அதுதான் ஆக்சிஜன் கொடுக்குறதுல தீராத வியாதி தீக்கக்கூடியது அப்படின்னு சொன்னோம். அப்போ வந்து மீனராசியில் என்ன இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது.
ம்.
இவன் போய் நின்னானே தீராது, ஒரு மருந்து கிருந்து கொடுத்தானா தீராது. இப்போ டாக்டர்களாம் வேலை பார்க்குறாங்கல்ல, மீனராசிக்கார டாக்டருக்கெல்லாம் நல்லாவே இருக்கும்.
ம்.
இப்போ இந்த ராசி இப்போ இந்த மாதம்னு சொல்ல முடியாது.
ச
எப்பவுமே வந்து மீனராசிக்காருக்கு இப்போ ரெண்டாவது பதினொன்னில் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்குது.
ம்.
தை மாதம் பதினொன்னில் சூரியன் நல்லா இருக்குது, சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஓகே.
உடல் நலத்துல பெரிய கோளாறுகள் இது வரக்கூடிய வாய்ப்பில்லை, எதுவும் கிடையாது.
ஆமா.
உடல் நலத்தில் இருந்து கோளாறு வரக்கூடியது. ஒரு புத் புதுசாக எந்திரிச்சு நிற்பாங்க.
ம்.
யார் சார் மீனராசி நீங்கள் எங்கால் கண் பட்டவங்க பாருங்கள், ஒரு புத்துணர்ச்சியோடு எந்திரிச்சு நிற்பாங்க.
ம். ஓ!
அது மாதிரி புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும், புதுசாக ஏதாவது செய்யணும், அப்படி ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தோணும்.
சூப்பர். ம். ம்.
மீனராசிக்காரருக்கு இப்போ தோணக்கூடிய கட்டத்தில் தான் ஓடிட்டுருக்கு டைம்.
சூப்பர், சூப்பர் ஐயா. புதுசா பிறக்குறாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்ப நிம்மதி பெருமூச்சு விட்டுருவாங்க.
சாமி அடுத்து சனி மேசத்துக்கு வரப்போகுது சாமி. நீசம் தான் நல்ல பலன்.
ஓகே, ஓகே.
அந்த எப்போ நீசம் சனி நீசம் பெறுதோ வாழ்க்கையில் அவன் எல்லா சுகத்தையும் அடைஞ்சிருவான்.
அருமையா.
அவன் சுகம் எந்த கிரகம் நீசம் பெற்ற கிரகமோ, பொது ஜோசியம் இது, எல்லா கிரகமும் நீசம் பெற்ற புத்தி நடக்கிற போதோ திசை நடக்கிற போதோ அந்த வசதி உயர்த்திக்கிறது அந்த காலகட்டம் தான்.
ம்.
சுக்கிர நீசம் தான் தன்னோட வாழ்க்கை உயர்த்திக்குவான். பெரிய ஸ்டேட்டஸ் எல்லாம் மதிப்பு மரியாதை எல்லாமே வந்துடும்.
ஓகே. ம்.
ரெண்டாவது கேந்திரத்தில் குரு, குரு இருக்கிறது வந்து சுவர்கள் கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது.
ஓகே.
இப்போ கேந்திரத்தில் வந்து இப்போ நம்மளுக்கு லக்கணத்தில் நாலாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு.
ம்.
அப்போ குரு இருக்கிறது கேந்திரத்துலேருந்து எந்த தோஷத்தையும் போகக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும்.
ம்.
ஸோ வந்து நமக்கு நாலில் சூரியன் இல்லை, குரு இல்லைனாலும் கூட சகல தோஷம் போய் இவனுக்கு ஒரு புது இவனுக்கு ஒரு புது வாழ்க்கைன்னு சொன்ன மற்றவங்களுக்கெல்லாம் சொல்ல, இவனுக்கு ஒரு புது பிறவி எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும். அது கட்டாயம்.
சூப்பர் ஐயா.
அவன் என்ன எதிர்பார்த்துருக்கானோ அதுக்கு ஒரு கோல் கிடைக்கும். ஆனால் அவன் பிடிக்கிற விஷயம், எந்த தொழிலை பிடிக்கிறானோ எதை பிடிக்கிறானோ பண்ணிக்கலாம்.
ம்.
பரிகாரங்கள் தேவையில்லை. அப்படி பரிகாரம் பண்ணால் குச்சனூரோ திருநள்ளாரோ போயிட்டுலாம், மற்றபடி எதுவும் கிடையாது. சூரிய உதயத்துக்கு முன்னால் வழிபடணும். சூரிய உதயம் வழிபடக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னால் ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா ஒரு அஞ்சரை மணி அஞ்சே கால் மணிக்கு போய் நேரத்திலே கும்பிட்டு வெளியே வந்துடணும்.
அப்ப மீன ராசிக்கு வந்து யாருக்கும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என்ன அப்படின்னா, தை பிறந்தால் வழி பிறக்குமான்னு கேட்டேன். நீங்க மீன ராசியே புதுசா பிறக்க போறாங்கன்னு மிக அற்புதமான பலன்களை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ம்,
அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் துல்லியமான பலன்களை எல்லாருமே தை மாசம் அப்படின்னாலே உங்களோட பலன்களை பார்த்து மன நிம்மதி அடைய போறாங்க, பெருமூச்சு விட போறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லையா.
கண்டிப்பாக.
அவங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்ம navgraha நேயர்களுக்காக இந்த அருமையான பதிவு கொடுத்தமைக்காக ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப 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 சந்தோஷம். தங்களுக்கும் நன்றி.
நன்றி ஐயா.
அதே மாதிரி navgraha யூடியூப் நேயர்களுக்கும் நன்றி. அதே போல் இப்போ இந்த இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு உதவி செஞ்ச அனைவர்களுக்குமே கூட இந்த ஊடக டிஜிட்டல் துறையில் இருக்காங்களா அவங்களுக்கும் நன்றி கூறி.